அனைவருக்கும் வணக்கம். இது வவுனியா நகரம். நான் யாழ்ப்பாணத்தில் நீண்ட காலம் வசித்து வந்தபடியால் நான் வவுனியா டவுனுக்கு போக வேண்டிய தேவையும் இல்லை, போனதும் குறைவு. ஆனால் இப்போ இன்றைக்கு போகிறது நிறைய மாற்றம், வவுனியா டவுன் நிறைய மாறி இருக்குது. நான் சின்ன வயதில் கடைக்கு சாமான் எடுக்க போனதும், அப்புறம் படிக்கின்ற கால ஓமந்தையில் படிக்கிற காலத்தில் விளையாட்டு போட்டிகளுக்கு போனது, மற்ற நாடக போட்டிகளுக்கு போனதும் வவுனியா உலகத்துக்கு வளர்ச்சி அடைந்ததாக இருக்கையில் இப்போ பார்த்தோம்னு சொன்னால் கட்டிடங்கள் எல்லாம் நிறைய வந்திருக்குது, நிறைய மாற்றங்கள். ஆனால் நாங்கள்லாம் பழைய மாதிரியே சிந்திச்சு கொண்டிருக்கிறோம். பழைய மாதிரி என்று சொன்னால் எங்களோட நினைவுகள் இதுகளெல்லாம் பழைய மாதிரி இருக்கும் வவுனியா. அந்த நான் சந்தித்த நண்பர்கள் எல்லாம் அப்படியே இருக்கும்னு நினைக்கிறோம். ஆனால் எவ்வளோ மாற்றம், நாங்கள்லாம் அப்டேட் பண்ணல, பழைய மனுஷராகவே இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.